Hi hello வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்ணை வீட்டில் விடிய விடிய நடந்த விருந்து. ஸோ இதனால் இந்த விருந்தின் மூலமாக விவாகரத்தான தொகுப்பாளினி ஒருத்தர் கர்ப்பமாயிருக்காரு. ஸோ அட கன்றாவியே அப்படின்றதான் இருக்குது. சேஃப்டி கூட இல்லாமல் பயங்கரமாக செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அது என்னன்றதை அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ திரையுலகை பொறுத்த வரைக்கும் சட்டையை மாற்றுவது மாதிரி காதலித்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட அவங்க ரெண்டு பேருமே அந்த ஜோடியுமே வந்து விவாகரத்து வாங்குறது ரொம்ப சகஜமாயிருச்சு. இந்த நிலையில அண்மையில் விவாகரத்தான தொகுப்பாளினி கர்ப்பமான விஷயம்தான் பேசு பொருளாக மாறி இருக்கு. கோலிவுட் வட்டாரத்திலும் சரி, அந்த பக்கம் தெலுங்கு சினிமாலையும் சரி. அது குறித்து சமீப காலமாக வந்து சோசியல் மீடியாவில் பிரபலங்கள், அதுவும் குறிப்பாக நடிகைகள் நடந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் குறித்து பெருமளவு விஷயங்கள் பே அவங்க ஓப்பனாக பேசியிருக்காங்க, அவங்க பகிர்ந்திருக்காங்க. அதனால் வரக்கூடிய விவாகரத்தான விஷயங்களும் நிறைய பார்த்துருக்கோம். ஸோ இப்படி விவாகரத்து செய்யறது அப்படின்றது சின்ன திரை பிரபலங்கள் மட்டும் இல்லை, அதிலிருந்து பெரிய திரை பிரபலங்கள் வரை எல்லாருமே வந்து எந்த பாரபட்சமும் இல்லாமல் சகட்டமேனிக்கு வந்து இஷ்டத்துக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. லைஃப்பை வந்து கூண்டு பறவை மாதிரி இருக்க முடியாது, எனக்கு சுதந்திரம் வேணும் அப்படின்றத தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இவங்கெல்லாம் சுதந்திரம் அப்படின்றத தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஜாலியாக அவங்களுடைய வாழ்க்கையை அவங்களுக்கு இஷ்டப்பட்டபடி அவங்களுக்கு பிடிச்சவங்க கூட என்ஜாய் பண்ணுறது தான் சுதந்திரம் நினச்சி குடும்ப நல நீதிமன்றங்களை டைரெக்டாக போய் அப்ளை பண்ணுறாங்க. அங்கே வழக்குகள் குவிஞ்சு கிடக்குது. ஸோ முன்னெல்லாம் வந்து மாதத்துக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்ற மாதிரி இருந்து இப்போ மாதத்துக்கு பத்து பதினஞ்சு இருபது அப்படின்ற மாதிரி கேஸ் ரெஜிஸ்டர் ஆகுதான். ஸோ இது போல தான் விவாகரத்து பெறுவது பிரபலங்கள் மட்டும் இல்லாமல் பொது வழியில் விவாகரத்து வாங்கக்கூடிய பொதுமக்களும் அதிகமாக இருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம மேட்டருக்கு வருவோம். அந்த வகையில் தெலுங்கானாவை சேர்ந்த தொகுப்பாளினி ஒருத்தர் தன்னுடைய கணவரை கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியே விவாகரத்து செஞ்சார் அப்படின்ற விஷயம் ரிலீஸ் ஆயிருக்கு. இவருக்கு கல்யாணமானதே பெருசாக நிறைய பேருக்கு தெரியாது, ஆயிருக்கா ஆகலையா அப்படின்னா இந்த நடிகையோடைய கூகுள்லேயே வந்து பயோலேயே கல்யாணமானது விஷயம் சொல்லியிருக்க மாட்டார். ஸோ தற்போது முப்பத்தி ஐந்து வயது கிட்டத்தட்ட கடந்த அந்த தொகுப்பாளினி திடீரென கர்ப்பமாயிருக்காரு அப்படின்ற விஷயம் தெரிய வந்திருக்கு. மேலும் கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு தன்னுடைய நண்பர் ஒருத்தரோட ரொம்ப நெருக்கமாக பழகி வந்ததாகவும் அவருடைய பண்ணை வீட்டில் விடிய விடிய நடந்த மது விருந்து, போதை விருந்துல கலந்துகிட்ட அந்த தொகுப்பாளினி நடிகை ரெண்டு பேர் அதன் பயனாக தான் இப்போ வந்து கர்ப்பமாக இருக்கார் அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஸோ இதனை அடுத்து விரைவில் தன்னுடைய அந்த நண்பரையே திருமணம் செய்ய போறாரு அப்படின்றதாலையும் அதோட கர்ப்பமானதுக்கு காரணமான அந்த நபரை இவரை வந்து கல்யாணம் செய்து கொள்ள போகிறார் அப்படின்ற விஷயம் இப்போ வந்து கசிஞ்சிருக்கு. ஸோ இதனை தெரிஞ்சிட்ட ரசிகர்கள் எல்லாருமே கல்யாணம் செஞ்சு கொண்டு கர்ப்பம் ஆகுறதெல்லாம் பழைய ட்ரெண்டுங்க. இப்பெல்லாம் வந்து தமக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்களை வந்து பலவிதமான முறையில் நல்லா செஞ்சு விட்டு நமக்கு செய்யும் போது தோதா இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத பார்த்து கல்யாணம் பண்ணுறது தான் இப்போ புது ட்ரெண்டு அப்படின்றதான் எல்லாருமே கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் தற்போது இணையத்தில் படு வேகமாக பரவி வந்துட்டு இருக்கு. ஸோ இவங்க தொகுப்பாளி மட்டும் இல்லாமல் நிறைய படங்கள் இப்போ கமிட் ஆகி நடிச்சிருக்காங்க. எப்படி வாணி போஜன் மாதிரி சீரியல்ல இருந்து சினிமாவுக்கு வந்தாங்களோ அந்த மாதிரியான ஒரு நடிகை தான் அந்த ராஷ்மி கௌதம் அப்படின்னா கூடிய இந்த தொகுப்பாளினி ப்ளஸ் நடிகை. ஸோ இந்த நடிகை ரொம்ப ரொம்ப கவர்ச்சிகரமான ஒரு நடிகை. ஸோ ஆரம்ப காலத்தில் குடும்ப குத்து விளக்கா நடித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சினிமா வாய்ப்புகள் இல்லாமல் ஃபுல்லாக கவர்ச்சி கமர்ஷியலான ஹீரோ ஹீரோயினாக மாறி படு கவர்ச்சியாக வந்து நடிக்க ஆரம்பித்தார்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள். ஸோ அதன் விளைவாக கர்ப்பமானார் அப்படின்னு பார்த்தா இல்லை, அவருடைய நெருங்கிய வட்டாரத்தில் ஒருத்தர் கூட மது போதை விருந்தில் கலந்துக்கிட்டு கர்ப்பமாயிருக்காரு. ஸோ இவரை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.